மனச்சிறையில் நீங்காதிரு அத்தியாயம் 24. இஷான்வி இப்பொழுது கடந்த கால நினைவுகளிலிருந்து மீண்டு வந்து கொண்டிருக்க அவளை எவ்வளவு சந்தோஷமாக வைத்துக்கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு சந்தோஷமாக வைத்து கொண்டான் துபீஷன். அவளுக்காகவே தான் ஒவ்வொரு நாளும், ஏன் ஒவ்வொரு நொடி கூட அவளுக்காக மட்டுமே என்ற எண்ணத்தில் தான் இருந்தான். அவனின் காதலின் ஆழத்தை இதமாக கண்டு கொண்டுதான் இருந்தாள். எப்பொழுதுமே வார இறுதி நாள் வந்தாலே எங்கேயாவது வெளியில் அழைத்துச் செல்வதுதான் அவனின் முக்கியமான வேலையாக இருந்தது. அவளும் அந்த ஒரு நாள் தான் வீட்டில் இருக்கிறோம், அன்றாவது ஓய்வு கிடைக்காதா என்று நினைக்காது அவனோடு தான் ஒரு நாள் முழுக்க இருக்க அந்த வார இறுதி நாளைத்தான் எதிர்பார்த்து காத்திருக்கும் நிலைக்கு வந்திருந்தாள். அன்று இஷான்வியின் கல்லூரியில் முக்கியமான செமினார் ஒன்று இருக்க அதற்கு வெளிக்கல்லூரியிலிருந்து மாணவிகள், ஆசிரியர்கள், விருந்தினர் என்று அனைவரும் வருகை புரிய இருப்பதால் மெரூன் வண்ண பட்டுப்புடவைதான் அணிந்திருந்தாள். வழக்கமாக கல்லூரிக்கு செல்லும் பொழுது தினமும் புடவைதான் அணிவாள். ஆனால் என்ன, மற்றவர்களை கவர்ந்திழுக்கும் வகையில் அணியாமல் சாதாரண காட்டன் புடவையை மட்டும் அணிந்து செல்பவள் இன்றோ பச்சை பார்டர் வைத்த பட்டு புடவையில் பார்க்க அப்படி ஒரு அழகு தேவதையாக இருந்தாள். அன்று சீக்கிரம் செல்ல வேண்டும் என்பதால் வேகமாக எழுந்து கிளம்பிக் கொண்டிருக்க அவள் பின்னலிடும் போதுதான் விழி திறந்தான் துபீஷன். அவன் எழுந்ததை கண்டதும் குட் மார்னிங் என கூறிக்கொண்டு கிளம்புவதிலே கவனமாக இருந்தாள். அவள் இன்று சீக்கிரம் செல்ல வேண்டும் என்பதை முந்தின நாளே கணவனிடம் கூறியிருக்க அவள் கிளம்பியதை கண்ட பின் தான் அவனுக்கு அவளை கல்லூரியில் விட வேண்டும் என்பது நினைவுக்கு வந்தது. சாரி சாரி, ஒரு 10 நிமிஷத்துல நான் கிளம்பி வந்துடுறேன் என கூற, it's okay, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, டைம் இருக்கு, நீங்கள் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தீங்க, அதனால தான் நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணலை என்க. அவனும் அவள் கூறுவதை எங்கே கேட்டான்? அவளை பத்திரமாக சீக்கிரம் கல்லூரியில் விட வேண்டும் என்றுதான் எண்ணம் அப்போதைக்கு அவனின் மனதில் இருக்க வேகமாய் எழுந்து குளியலறைக்குள் அறக்க பறக்க ஓடினான். அவன் செய்கையை கண்டு சிரித்தவாறு தன்னை அலங்கரிக்கவே அடுத்த 10 நிமிஷத்தில் வெளியே வந்தான். மாற்றுடையை மாற்றிக்கொண்டு கண்ணாடியின் முன் அவளுக்கு பின்னே வந்து நின்று அவள் பார்த்து கொண்டிருக்கும் அதே கண்ணாடியை கண்டான். அங்கிருந்து சீப்பினை எடுத்து தலையை வாரிக்கொண்டிருக்க தன்னை அலங்கரித்துக் கொண்டிருந்தவளின் பார்வை திடீரென துபீஷனின் மீது விழுந்தது. இருவரும் இதுவரை சேர்ந்து ஒரு புகைப்படம் கூட எடுத்ததில்லை. அப்படி புகைப்படம் எடுத்திருந்தால் தங்களின் ஜோடி பொருத்தம் எப்படி இருக்கிறது என்பதை பார்த்திருப்பாளோ என்னவோ. ஆனால் இப்பொழுது நேரடியாக கண்ணாடியின் முன்னே தங்கள் இருவரையும் கண்டவளுக்கு இமைகளோ இமைக்க கூடவில்லை. தன் கணவனா இது?
அவளின் விழிகள் பின்பத்தில் தெரிந்தவனை அணுவணுவாக ரசித்தது. அவன் ஸ்டைலாக தலையை வாரும் விதம், அவன் அணிந்திருந்த உடை, அவனின் முக அசைவுகள் இப்படி அவனை கண்டவாறேதான் இருந்தாள். ஆனால் அவனோ அதனை உணராது தலையை வாரி முடித்து அவளின் முன்னே இருந்த தன் கை கடிகாரத்தை எடுக்க லேசாக தோளோடு தோள் உரசி கொண்டு அதை எடுத்து கரங்களில் மாட்டினான். இதய துடிப்பு படபடவென துடிக்க மனமோ அவள் அறியாது என்னென்னவோ உள்ளுக்குள் தோன்றியது. கட்டுப்பாட்டில் இல்லாது அவனை நோக்கி அவனின் புறமாக திரும்பினாள். அலைப்பாயும் விழிகளோ நேராக அவனின் விழிகளைத்தான் சந்தித்தது. இருவரின் விழிகள் ஒன்றோடொன்று கலந்த நொடி அவனும் தன் இயக்கத்தை அப்படியே நிறுத்திவிட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். சில நொடிகள் தான் இருவரின் பார்வையும் ஒன்றாக பயணித்தது. பின் அவனின் கரங்களோ மேலெழுந்து அவளின் கன்னத்தில் மென்மையாக வருட மயிலிறகில் போல் உணர்ந்து விழிமூடி லேசாக தலையை சாய்த்தாள். அவள் தன் வருடலை ரசிக்கிறாள் என்பது மனைவியின் அந்த செய்கையிலே நன்றாக தெரிந்தது. அந்த நொடி துவிஷன் மனதில் தோன்றும் எண்ணங்களை எல்லாம் வார்த்தையால் சொல்ல முடியவில்லை. பூக்கள் மலர்வது போன்ற உணர்வு. அந்த அளவுக்கு அவன் அவளிடம் மலர்ந்து நொடியில் மயங்கி விழுந்து விட்டான். ஒற்றை விரல் கொண்டு அவள் முகத்தினை மிருதுவாக வருடியவனின் கரங்களுக்கு சில்லட்ட உணர்வு தோன்ற அவனின் நரம்புகளோ சுண்டி இழுத்தது. ஆண்மகனின் உணர்ச்சிகள் எல்லாம் திடீரென தன்னை தூண்டி எழுப்புவது போன்று உணர்ந்தான். அடுத்த நொடி அவன் அந்த உலகத்திலே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அவளின் இடையில் தன் மற்றொரு கரத்தை வைத்து தன்னை நோக்கி இழுத்தவன் அவளின் இதழில் தன் அதரத்தை பதித்திருந்தான். நொடியில் நடந்துவிட்டது இந்நிகழ்வு. அந்த நொடி இருவருக்குமே தங்களின் முதல் முத்தம்தான் நினைவுக்கு வந்தது. அன்று அவள் ஆழ்ந்த மயக்கத்தில் இருந்தாலும் இப்போது அவன் வன்மையாக தீண்டி தன்னை சுவைக்காது மென்மையாக தன் உணர்ச்சிகளை அல்லவா கிளறிவிட்டு அவன் சுவைப்பது ஈர்க்க வைத்தது. அவளால் அன்று அந்த மயக்கத்தில் அவன் தீண்டியதை இன்று உணர முடிந்தது. அதுபோல்தான் அவனுக்கும் அவளை அன்று முத்தமிட்ட அந்த நினைவுதான். எப்படி அவனுக்கு அந்த இதழ் முத்தம் மறக்கும்? முதல் முதலாக இஷான்வி அவனின் மனதிற்குள் புகுந்ததே அந்த முத்தத்தால் தானே. இப்பொழுது எவ்வளவு நேரம்தான் நீடித்தது என்றே தெரியவில்லை. முதலில் அவள் மேல் உதட்டினை சுவைத்தவனோ பின் கீழ் உதட்டினை சுவைக்க ஆரம்பித்தான். இருவரின் தாகமும் மற்றவர்களின் உமிழ்நீரால் பரிமாறி தாபத்தை தீர்த்து கொண்டனர். இதுவே தங்களின் கடைசி முத்தம் என்பது போல்தான் விடாது நீடித்தது. யுத்தம்தான் இவர்கள் இருவருக்கும் இடையில் இந்த முத்தம் ஒரு யுத்தமாக மாறி இடைவிடாது சென்று கொண்டே இருந்தது. யார் முதலில் வெற்றியை காண்பார்கள் என்பது போல் நான் விடமாட்டேன், நானும் விடமாட்டேன் என்றுதான் இருவரும் மாறி மாறி இதழ் சுவையை ரசித்து ரசித்து கொண்டிருந்தனர். இருவருக்குமே அந்த உணர்வு புதுவிதமானது. இதுவரை உணராத இந்த இதழ் முத்தத்தின் இஷான்வியின் கால்களோ தரையில் நிற்க முடியாது தள்ளாடி கணவனை இறுக பற்றி அவனின் நெஞ்சில்தான் சாயத் துடித்தது. ஈரம் படிந்த இதழ்கள் பற்றி போக கால்களும் நிலையில்லாது தடுமாற மூச்சுக்கு ஏங்கி மயங்கிவிடும் நிலைக்குத்தான் சென்றிருந்தாள். அவளின் நிலை புரிந்து மெல்ல விடுவிக்க அடுத்த நொடி அவனின் முகம் காண முடியாது தள்ளாடியவளோ அவனின் நெஞ்சிலே சாய்ந்து கொண்டாள். தன்னோடு இருக்க அனைத்து அவனுக்கு தன் காதல் தனக்கு கிடைத்துவிட்டது என்ற உள்ளுணர்வு பேரானந்தமோடு சொல்லிக்கொண்டே இருந்தது. இஷான்வியிடம் அவன் எதிர்பார்த்தது அவளின் நேசம், அன்பு, காதல் மட்டும்தான். எப்படி தன் மனதிற்குள் அவள் புகுந்தாள் என்றே தெரியாது. ஆனால் அவள் இல்லாத ஒரு வாழ்க்கை தன்னால் முடியாது என்று அவள் மீது காதலை உதிர்த்த போது நினைத்தவனுக்கு அந்த விதி மீது முழு நம்பிக்கை வைத்திருந்தான். என்றோ அந்த விதி தங்களை சேர்த்து வைத்து இது போதும், தான் இந்த பிறவியின் பலனை அடைந்து விட்டேன் என்று நினைத்தான். அவளின் காதல் கூச்சத்தில் நெளிந்து சினுங்கியவளோ இன்னும் அவனின் பின் முதுகினை இறுக்கமாக பற்ற அவர் அணிந்திருந்த சட்டையோ கசங்க ஆரம்பித்தது அவளின் செயலால். I love you சிட்டு, என்னால் என்னையே கண்ட்ரோல் பண்ண முடியலடி என்று அவளின் செவிக்கு மட்டும் கேட்குமாறு கூறினான். அவனின் அந்த வார்த்தையை அருகில் இருந்த சுவருக்கு கூட கேட்காத அளவுக்குத்தான் மென்மையாக கூறிய அந்த வார்த்தையில் பெண் அவள் திணறினாள். அவளின் அந்த வார்த்தைக்கான அர்த்தம் முழுமையாக புரிந்தாலுமே அவளுக்கு மனம் சம்மதம் என கூறினாலும் ஏதோ ஒரு தயக்கம் அவனுக்கு பதில் கூற முடியாது தவிக்க வைத்தது. உண்மையிலே துபிஷன் அவனின் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. மெழுகாய் அவளிடம் உருகி கொண்டிருந்தான். அவள் இப்போதே தனக்கு மொத்தமாக தன் உயிராக தன் உடலோடு கலக்க வேண்டும் என்று ஒவ்வொரு செல்களும் அவனிடம் வாதித்துட்டு கொண்டு பித்து பிடிக்க வைத்தது. அவளிடம் மதிமயங்கித்தான் இருந்தான். எப்படி தனக்கு திடீரென இந்த எண்ணமெல்லாம் தோன்றியது என்று தெரியாது. ஆனால் இதற்கு முக்கிய புள்ளி அவளின் பார்வை. அது மட்டும் அவனால் நன்கு உணர முடிந்தது. அவளின் பார்வையும் தன் தொடுகையில் அவள் சிலிர்த்ததையும் தன்னை அவள் ஏற்றுக்கொள்ள துடிக்கிறாள் என்பதை உணர்ந்தே அவளை ஆளத்தான் அவனின் மனமும் கூறியது. இருந்தும் அவளின் அதரங்களில் இருந்து வரும் வார்த்தைக்காகத்தான் அந்த நொடி கூட அவளை தீண்டாது காத்திருந்தான்.
இருவருமே அவர்களின் அந்த மாய உலகில்தான் இருந்தனர். வெளி உலகத்திற்கு அவர்கள் இன்னும் வெளிவரவில்லை. அவனின் கை மெல்ல அவளின் கொடியிடையை வருடி மேனியின் வாசத்தை தனக்குள் எடுத்துக்கொண்டே இருந்தது. அவளின் மௌனம் அவனை இன்னும் திண்டாடச் செய்தது. தான் இவளிடம் உரிமை எடுத்து நெருங்கினால் ஒன்றும் கூறமாட்டாள் என்பது தெரிந்தாலும் ஏன் அமைதி காக்கிறாள்? ஒருவேளை மௌனம் சம்மதம் என்று அர்த்தமா? அதற்காகத்தான் பெண்ணவள் வெக்கம் கொண்டு அமைதியாக இருக்கிறாளா என நினைத்து அவளின் தாடையில் தன் கரங்களை வைத்து நிமிர்த்தி முகத்தினை காண பூவாய் சிவந்திருந்த முகம்தான் அவனுக்கு காட்சி கொடுத்தது. அதிலிருந்து அவனால் எதையுமே புரிந்து கொள்ள முடியவில்லை. அவள் விழி திறந்தால் மட்டுமே அவளின் விழி பேசும் தன்னிடம். விழி மூடியதற்கு காரணம்தான் என்னவோ?